Thanjai மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருக்கருகாவூரில் எழுந்தருளி குழந்தை பேருக்கான பிரார்த்தனை ஸ்தலமாகவும் கருவுற்ற பெண்கள் கருவை காத்து கருகாத்த நாயகியாகவும் அருள்பாலித்து வரும் ஸ்ரீகர்ப்பரட்சாம்பிகை அம்பாள் சமேத முல்லை வனநாதர் திருக்கோயிலில் ஆண்டுதோறும் வைகாசி விசாக பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு வைகாசி விசாக பெருவிழா கடந்த முப்பத்தொன்று நத்தேதி காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வைகாசி விசாக பெருவிழாவின் ஒன்று நத்தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை வெள்ளி பல்லக்கில் சுவாமி அம்பாள் புறப்பாடும் தினசரி சுவாமி அம்பாள் விசேஷ அலங்காரத்தில் வீதியுலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவின் நான்கு நத்தேதி ஓலைச்சப்பரத்தில் சுவாமி அம்பாள் வீதியுலா காட்சியும் நடைபெற்றது. விழாவின் ஏழு வது நாள் முக்கிய நிகழ்வாக சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு பொதுமக்கள் சீர்வரிசை தட்டு எடுத்து கோவில் வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு பட்டு வஸ்திரங்கள் அணிவிக்கப்பட்டு சகல சம்பிரதாயங்கள் ஆகம விதிகள்படி சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருக்கல்யாண வைபவத்தை கண்டு களித்தனர். எட்டு நத்தேதி காலை திருத்தேரோட்டமும், ஒன்பது நத்தேதி காலை தீர்த்தவாரி மற்றும் பஞ்சமூர்த்திகள் வீதியுலாவும், பதினொன்று மற்றும் பன்னிரண்டு நத்தேதி விடையாற்றி உற்சவமும் நடைபெற உள்ளது. விழா ஏற்பாடுகளை திருக்கோயில் செயல் அலுவலர் இரா விக்னேஷ் மேற்பார்வையில் திருக்கோயில் பணியாளர்கள், விழா குழுவினர், கிராமவாசிகள் செய்து வருகின்றனர். கியூ நியூஸ் செய்திக்காக thanjavur.